Welcome back to my channel. இப்போது ஜூன் ஆறாம் தேதி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிய போகுது. இப்போ எல்லாருமே வந்து கவுன்சிலிங் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு சிலவங்க வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு போயிட்டு இருப்பீங்க. ஆனால் எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ஒரு ஆர்வம், எப்படியாவது வந்து எந்த வருஷத்துக்கு இல்லாமல் வந்து இந்த வருஷம் வந்து இன்ஜினியரிங்கான அட்மிஷனுக்கான கிரேஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது நல்ல ஒரு சைன். இப்போ எல்லாருமே வந்து கவுன்சிலிங் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, ஒரு சிலவங்க வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டை நோக்கி போகிறீங்க, இது எல்லாமே இருக்குது, நல்ல விஷயம். பட் அதே நேரத்தில் இன்னொரு பெரிய ஒரு இடத்துல வந்து ஒரு தவறு நடக்கிற மாதிரி வந்து இருக்குது. அது வந்து நான் I think மே பதிமூணாம் தேதி நினைக்கிறேன், நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். மே பதிமூணாம் தேதி நினைக்கிறேன். அந்த வீடியோ வந்து மாணவர்களை குறிவைக்கும் போலி தொண்டு நிறுவனங்கள். என்னது? மாணவர்களை குறிவைக்கும் போலி தொண்டு நிறுவனங்கள் சொல்லி வந்து நான் பேசியிருந்தேன். அது நான் பேசினது வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பேசி, சார் இந்த மாதிரி ட்ரஸ்ட்லேருந்து கூப்பிட்டு வந்து சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, ஒரிஜினல் கேட்குறாங்க, ஆதார் வந்து கொடுக்க சொல்கிறாங்க, நாங்களே வந்து உங்களுக்கு எல்லா எல்லாரும் விரும்புகிற இந்த சென்னை கோயம்புத்தூர் காலேஜ் எல்லாம் நீங்கள் ஃபீஸே இல்லாமல் சேர்த்து விட்றோம்னு சொல்லி அவங்க வந்து நம்மகிட்ட சர்டிஃபிகேட்ஸ் கேட்குறாங்க சார்னு சொல்லி நிறைய இது பண்ணியிருந்தாங்க. நான் வந்து அந்த வீடியோலேயே வந்து லைவாக வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பேசினாங்க, அதெல்லாம் சொல்லியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் வந்து டெய்லி வந்து எனக்கு ஒரு ரெண்டு இல்லாட்டா மூணு ஃபோன் கால்ஸ் வந்து, சார் இந்த மாதிரி ட்ரஸ்ட்லேருந்து கேட்குறாங்க சார், எல்லாமே அவங்களே வந்து ஃபீஸ் கட்டிடுறேன்னு சொல்கிறாங்களா சார், நீங்கள் வந்து ஒரு வீடியோவில் இப்படி சொல்லியிருக்கீங்க, பட் வந்து அவங்க வந்து நாங்கள் எல்லாமே பார்த்துக்குறோம், எங்களை நம்பி கொடுங்க அந்த மாதிரி கேட்குறாங்க கேட்குறாங்கன்னு சொல்லி டெய்லி ஒரு ரெண்டு இல்லாட்டினா மூணு ஃபோன்ஸ் வரும். நான் அவங்களுக்குலாம் என்ன சொல்கிறது அதான், சார் நான் வந்து ஏற்கனவே ஒரு காலேஜில் வந்து நம்ம ஒர்க் பண்ணனால நம்மளுக்கு வந்து எது நல்லது எது கெட்டதெல்லாம் தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய பொருளாதார நிலைமைக்கு எனக்கு தெரியுது. பட் வந்து அவங்க கண்டிப்பாக வந்து அவங்க ஒரு காலேஜில் சேர்த்து விடுவாங்க, சேர்த்து விட மாட்டாங்கன்னு சொல்லலை, அவங்க ஏமாத்தாங்கன்னு சொல்லல, காலேஜில் சேர்த்து விடுவாங்க. அதாவது ஒரு நல்ல மார்க் எடுத்த பையன், ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு one fifty to one eighty cut ஆஃப்ல இருக்க நல்ல கட் ஆஃப் பையங்களை வந்து எதுவுமே லோ காலேஜ்னு சொல்றாங்களே, தரம் இல்லாத காலேஜ்னு சொல்றீங்களே, ஆக்சுவல் அந்த மாதிரி காலேஜில் சீட்ஸே ஃபுல் ஆகாது. சீட்டே ஃபுல் ஆகாத காலேஜில் போய் இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஏன்னா அந்த காலேஜ் வந்து என்ன செய்யணும், ரன் பண்ணி ஆகணும். அந்த காலேஜில் போய் வந்து இந்த பையனை வந்து என்ன செஞ்சிருவாங்க, அவங்க விரும்புகிற கோர்ஸே வந்து அந்த காலேஜில் வந்து எடுக்க மாட்டாங்க, அந்த காலேஜை சேர்த்து விட்டுருவாங்க. அதே மாதிரி ஒரே சிமிலாரிட்டி நேம் இருக்கும், ஆனால் ஒரு பெரிய காலேஜ் நேம்லேயே ஒரு டுப்பாக்கூர், டுப்பாக்கூர் சாரி சொல்லக்கூடாது, ஒரு சின்ன காலேஜ் இருக்கும், பட் அங்கே அட்மிஷன்ஸ் இருக்காது. அங்கே போய் என்ன செஞ்சிருவாங்க, இந்த பையனை வந்து சேர்த்து விட்டுருவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் இது இருக்கு, மெயினாக வந்து எஸ்சி எஸ்டியோட ஸ்காலர்ஷிப் வருது. அந்த ஸ்காலர்ஷிப்ல வந்து எல்லாமே கொடுப்பாங்க சொல்லி என்ன செய்யறாங்க, அது போய் சேர்த்து விட்டுறாங்க. இதையும் நம்பி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மேலே தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன், நம்ம படிக்கணும், ஆனால் நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட வந்து எக்கனாமி இல்லை, அதனால அந்த கியூரியாசிட்டியில வந்து அவங்க போய் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸும் நம்ம வந்து பெரிய லெவல்ல வரல வரல நம்மளுடைய பையன் வந்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி ஒரு ஆதங்கத்துல வந்து என்ன செஞ்சுறாங்க, போய் இந்த மாதிரி ஒரு தொண்டு நிறுவனங்கள்ல போய் கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஜென்யூனா வந்து ஒரு தொண்டு நிறுவனம்னா என்னது, அவங்க விருப்பப்பட்ட கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவை படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணணும், அப்படிதானே? என்னது, அவங்க விருப்பப்பட்ட கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடத்தை படிக்க வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்றதுதான் என்னது, ஜென்யூன் தொண்டு நிறுவனங்கள். ஆனா நான் பேசுற தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் என்னன்னா, அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு செட் ஆஃப் காலேஜஸ் வச்சிருக்காங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு காலேஜஸ். சார் உங்களுக்கு இந்த ஊர்ல இந்த ரெண்டு காலேஜ் இருக்கு, அந்த ஊர்ல இங்க இருக்கு, கோயம்புத்தூர்ல ஒரு ஏழு எட்டு காலேஜ் இருக்கு, சென்னையில இந்த காலேஜ் இருக்கு, சவுத்ல இந்த காலேஜ் இருக்கு. இந்த காலேஜ்ல எல்லாம் வந்து நீங்க எது வேணுமா சூஸ் பண்ணிக்கோங்க சார், நினைச்ச குரூப் நினைச்ச இது கொடுத்துருங்க, நாங்க எல்லாமே பண்ணிடுறோம்னு. பட் நினைச்ச குரூப் நினைச்ச இதுனா என்னது, ஃபர்ஸ்ட் வந்து அந்த காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சுமாரா இருக்கும். அது போக பிளேஸ்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ வேலுநாட் சார் வந்து ஒரு பதினோரு பன்னெண்டு காலேஜ் வந்து க்ளோஸ் ஆக போறான்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி அடுத்த வருஷம் க்ளோஸுக்கு காத்திருக்கிற காலேஜ், அந்த மாதிரி காலேஜில் வந்து அட்மிஷன் வேணும். ஏன்னா போன வருஷம் அட்மிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அட்மிஷனா இருக்கலாம், இல்லைன்னா அறுபது அட்மிஷனா இருக்கலாம், அவ்வளோதான் இருக்கும். பட் இவங்களால கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆகும், கொஞ்சம் அட்மிஷன் கூடும். அதுக்காக வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா, மேனேஜ்மெண்ட்டும் சார் நீங்க வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து நம்ம இதில் அட்மிட் பண்ணுங்க, என்ன பண்றதோ அவங்க உங்களுக்கு நல்லபடியா பண்றோம்னு சொல்லிடுறாங்க. அந்த நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுக்காக அவங்க என்ன செய்யறாங்க, அந்த தொண்டு நிறுவனங்கள் அந்த காலேஜில் போய் சேர்க்கிறாங்க. சேர்த்து எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, ஃபேக்கல்ட்டி இல்லை, எதுவுமே இல்லாத பிறகு என்ன செய்வாங்க, அந்த ஸ்டூடெண்டோட லைஃப் பாருங்க, நாலு வருஷம் வீணா. ஒரு சில காலேஜ் என்ன செய்வாங்கன்னா, முதல்ல அட்மிஷன் சேர் சேர்ற வரை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அட்மிஷன் முடிஞ்சு அவன் அட்மிஷன்லாம் போட்ட பிறகு அந்த வாங்கிட்டு போயிடுவாங்களா, அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் பா நீங்க வந்து ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து ஃப்ரீன்லாம் கிடையாதுப்பா, நீங்க ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து நீங்க கண்டிப்பா வந்து பே பண்ணணும், ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து seventy thousand or eighty thousand நீங்க பே பண்ணணும்னு முதல்ல ஒரு குண்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அந்த காலேஜில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்காது, ஃபேக்கல்ட்டி இருக்காது, அவ்வளோ பெரிய லெவல் ஃபேக்கல்ட்டி இருக்க மாட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸோட லெவல் வந்து என்னது ஒன்று ரெண்டு அரியர் வைப்பாங்களே, தம்பி நீங்கள் அரியர் வச்சுட்டீங்க, ஸோ நம்ம வந்து அரியர் இல்லாத பையங்களுக்கு தான் இது கொடுப்போம், நீங்கள் அரியர் வச்சனால இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகாது, நீங்கள் பே பண்ணணும்னு சொல்லி என்ன செய்வாங்க, அடுத்த வருஷத்துலேருந்து அந்த காலேஜஸ் மேனேஜ்மெண்ட் வந்து சுயரூபத்தை காட்டுவாங்க. திருப்பி வந்து அந்த ட்ரஸ்ட் மெம்பரை வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வர முடியுமா? ஸோ இதெல்லாம் பார்த்து நிறைய தடவை வந்து நான் எல்லா பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் இதான் அட்வைஸ் பண்ணுறேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னுடைய ஊர்லேயே, நான் மதுரை, உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன், I am from south, நான் மதுரையிலேருந்து இருக்கேன். அப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரு நிறைய ஸ்கூல்ஸ்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சனால அதில் வந்து நான் படித்த அலுமினி, நான் ஒரு ஸ்கூலில் இருந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து தயங்கி தயங்கி வந்து எனக்கு நேற்று ஃபோன் பண்ணான். சார் இந்த மாதிரி வந்து உங்கள் வீடியோ பார்த்தேன் சார், இந்த மாதிரி நீங்கள் அந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா யார்ட்டையும் நம்பி சர்டிஃபிகேட் கொடுக்காதீங்க, அந்த ட்ரஸ்ட் மெம்பர் வந்து உங்கள் சர்டிஃபிகேட்லாம் தான் குறியாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இருந்துச்சு சார், நான் கொடுத்துட்டேன். இப்போ நான் யோசிச்சு பார்த்தோம்னா எனக்கு ஏதோ மாதிரி இருக்கு சார்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொன்னான். நான் ஒன்றும் சொல்ல, தம்பி நாளைக்கு வந்து உங்கள் பேரண்ட்ஸோட போ, அந்த பேரண்ட்ஸோட போன பிறகு நீ அவங்ககிட்ட வந்து அன்பா கேளு, சார் இந்த மாதிரி வந்து நான் இன்ஜினியரிங் படிக்க விரும்பலை, நான் வேற மாதிரி படிக்க போறேன், ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் போறேன், நர்சிங் போறேன்னு அன்பா சொல்லுங்க. அவங்க வந்து உனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க மாட்டாங்கப்பா, கேட்டா வந்து அந்த சர்டிபிகேட் அங்கே போயிருச்சு இங்கே போயிருச்சுன்னு ஏதாவது வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. அது வரை கொஞ்சம் அமைதியாக கேளுங்க. ஒரு அஞ்சாறு ஃபைவ் மினிட்ஸ் ஆர் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் உங்கள் பேரண்ட்ஸு ஒரு நாலஞ்சு பேரோட போங்க, கொஞ்சம் வந்து வாய்ஸை ரைஸ் பண்ணுங்க. நீ கொடுக்குறீங்களா இல்லை நான் வந்து இங்கே தர்ணா பண்ணுவான், அப்படி இல்லை நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவான்னு நீங்கள் ஒரு வாய்ஸை ரைஸ் பண்ணுங்க. அந்த வாய்ஸை ரைஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ரமணா படத்தில் வந்து என்ன செய்வாங்க, ஒரு பாடியை வச்சுக்கிட்டு டாக்டர் இங்கே அங்கே இங்கே அங்கே போய் கடைசியில் வந்து அப்படி செய்வாங்களே, அந்த மாதிரி ஒரு டிராமா போடுவாங்கன்னு சொன்னேன். அது அப்படியே வந்து என்ன செஞ்சாங்க, அது எல்லாமே அந்த டிராமாலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபாதர் என்ன செஞ்சாங்களாம், ஒரு வாய்ஸை ரைஸ் பண்ணவுடனே அப்படி இப்படி நாங்கள் அங்கே கொடுத்துருக்கோம் சார், ஹெட் ஆஃபீஸ்க்கு போயிருச்சு அது இதுன்னு சொல்லி கடைசியில வந்து என்ன செஞ்சுட்டாங்க, இவங்க கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணவுடனே சார் நாங்கள் கொரியர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஓ இந்த கொரியர்காரர் வரலையா, இந்த இந்த சார் உங்க சர்டிபிகேட் சொல்லி என்ன செஞ்சுட்டாங்க, எடுத்து கொடுத்துட்டாங்க. இதை கேட்டுட்டு அந்த பையன் ரொம்ப சந்தோஷமா சார் வந்து சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு எங்க அப்பாவும் நானும் உங்களை வந்து சந்திக்க வரோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து என்ன செஞ்சாங்க, ஈவினிங் வந்து சந்திக்க வந்து சார் உண்மையிலே உங்க வீடியோ நான் பார்த்தனால வந்து எனக்கு ஒரு பெரிய இதாச்சு, என்னோட பையனோட லைஃப்பை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க சார், நீங்கள் ஒரு கடன். நான் தான் சொன்னேன் சார், பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால வந்து என்னால் ஒரு பையனோட வாழ்க்கை மாறுச்சுன்னா அதே எனக்கு சந்தோஷம் சார். நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் கேட்டேன் சார், என்ன என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் பையனோட லைஃப் மாறிடுச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி எனக்கு தெய்வத்துக்கு சமானமெல்லாம் நீங்கள் பேசுறீங்க, அது பெரிய வார்த்தை, அதெல்லாம் சொல்லாதீங்க. ஆனால் எனக்காக ஒன்றே ஒன்று பண்ணுங்கன்னு சொன்னேன். என்ன சார் பண்ணணும்னு? சார் ஒன்றும் இல்லை, நான் நாளைக்கு ஒரு வீடியோ கண்டென்ட் போட போகிறேன், அதில் வந்து நீங்கள் என்ன நடந்துச்சோ அதை உண்மையை சொல்லுங்க. அந்த உண்மையை சொல்லி வந்து நான் வந்து அந்த வீடியோவை வந்து ஷூட் பண்ணி மறுபடியும் ஒரு அவேர்னஸ் வீடியோவாக போடுறேன்னா அவர் வந்து சார் எவ்வளோ என்ன சார் பேசணும், நான் என்ன சார் சொல்லணும், நடந்தது அப்படியே உண்மையை சொல்றேன்னு சொல்லி என் ஃபேஸை கூட வந்து நீங்கள் காமிங்கன்னு சொன்னார். நான் வந்து இல்லை சார், ஒரு இதுக்காக வந்து நம்ம வந்து நான் உங்க கண்டிப்பாக வந்து உங்கள் ஃபேஸை வந்து ஃபேட் பண்ணிடுவேன், கவலைப்படாதீங்க. இல்லை சார், என் ஃபேஸ் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, என் பேர் கூட தெரியட்டும், என்னால் வந்து மறுபடியும் வந்து நிறைய மாணவர்கள் என் பையனை மாதிரி யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாரு, ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதுக்கான பேட்டி வந்து இந்த இதுல வந்து நான் அடுத்தது வரும், புரியுதா? ஸோ அதனால இந்த பேட்டியை வந்து நீங்க எல்லாருமே பாருங்க. முடிஞ்சவரை இந்த அந்த அனுபவம் யார் யார் வந்து உங்க சர்டிபிகேட்ஸ் ஏதாவது ஒரு ட்ரெஸ்ல கொடுத்து இருந்தீங்கன்னா முடிஞ்சவரை போய் வாங்குங்க. நீங்களே வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க, எல்லா கவுன்சிலும் உங்களுக்கு கிடைக்கும்.
வணக்கம் சார், நான் வந்து கொத்தனாராக இருக்கேன். என் பேர் சங்கரபாண்டி, முழு பேர் வந்து என் நான் எங்கள் குடும்பத்தை வந்து முதல் பட்டதாரி படிக்க படிக்க வைக்கிறதுக்கு நான் கடுமையாக ஒவ்வொரு காலேஜாக ஏறி இறங்கி போராட போராடிட்டு இருந்தேன். அப்போ அவங்க கேட்குற நிதி கூட இருக்குன்றனால ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனத்தை நாடினோம்னா நமக்கு நிதி கொடுப்பாங்க, அது நம்ம கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஒரு தொண்டு நிறுவனத்தை பார்த்தேன். அந்த தொண்டு நிறுவனம் வந்து நாங்கள் உங்களுக்கு ஐம்பதாயிரம் நாங்கள் தருவோம், உங்கள் ஸ்காலர்ஷிப்பில் ஒரு முப்பதாயிரம் வரும், ஆ மொத்தம் எண்பதாயிரமாக வரும், உங்கள் பிசி கேட்டகரிக்கு எண்பதாயிரம் வரும், நீங்கள் இதை வச்சு நீங்கள் ஈஸியாக படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நிறையா ஊக்கம் சொன்னாங்க. இதை நம்பி நான் உள்ளே கொண்டு கொடுத்துட்டேன். கொடுக்கும்போது கொடுக்கறதுக்கு முன்னாடி என் மனைவியை அனுப்பிச்சு இந்த ஒரிஜினல் பூரா அவன் கையில் வச்சிருந்து போய் கேட்டப்ப அவங்க கேட்டது ஐம்பதாயிரம் தரேன்னு இவங்க சரின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. இதை வாங்கி வச்சுக்கிட்ட பின்னாடி நான் திருப்பி வீட்டுக்கு வந்து ஜாகிர் சாருடைய வீடியோ வந்து பார்க்குறேன். பார்க்கல அவர் தெளிவாக சொல்கிறாரு, யாருமே எந்த ஒரிஜினலுமே எந்த தொண்டு நிறுவனமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் சொன்னதை கேட்டது எனக்கு மேலும் சந்தேகம் அதிகமாக, நம்ம எங்கேயோ ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு உணர்வு வருது. அதன் அடிப்படையில் நான் போய் திருப்பி நாங்கள் போய் பேசுகிறேன். அவங்க ஹெட் ஆஃபீஸ் போயிருச்சு, உங்கள் ஒரிஜினல் பூரா இப்போதைக்கு வராது, ஆச்சா பூச்சான்னு சொல்லி பயங்கரமாக தகராறு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நான் பிரச்சனை பண்ணி சண்டை போட்டு அந்த ஒரிஜினல் பூரா நான் இன்னைக்கு கேட்டு திருப்பி வாங்கிட்டு வந்தேன். இப்போ சாகிர் ஹுசேன் சாருடைய வீடியோ நான் பார்க்கலைன்னா இது உண்மைதான் நான் நம்பியிருப்பேன். கடைசியில் என் பிள்ளைக்கு வந்து சரியான காலேஜ் கிடச்சிருக்காது. இப்போ கரெக்டாக அந்த ஒரிஜினலை நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வாங்கிட்டு வாங்கி ஒரிஜினலாக இப்போ நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் நீங்கள் ஜாகிர் ஹுசேன் சாருடைய வீடியோ பார்த்து கரெக்டான இடத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக காலேஜ் மூலமாகவே நீங்கள் மூவ் பண்ணுங்கள். முதல்ல வந்து இந்த தொண்டு நிறுவனங்கள் வந்து நம்பாதீங்க. கவுன்சிலிங் முறையமாக நீங்கள் முறையாக பதிஞ்சு முறையாக சட்டப்படி என்ன விதிமுறை இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி அதுக்கான விதிமுறைகளை மட்டும் நீங்கள் தேடுங்க. தேடிட்டு அந்த இதுலேருந்து மட்டும் போங்க. அந்த மாதிரி தொண்டு நிறுவனங்களை நம்பி நீங்கள் ஒரிஜினலை கொண்டு கையில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஏமாந்துருவோம். கடைசியாக நம்மளுடைய பெரிய பிள்ளைகளுடைய எதிர்காலம் தான் இது பாதிக்கப்படும்.
ரைட், எல்லாருமே வந்து அவருடைய பேட்டியை பார்த்தீங்களா? ஏன்னா ஒரு உண்மை நடந்துச்சு, அதுக்காக தான் வந்து நான் என்ன செஞ்சேன், அவரோட வீடியோவை வந்து ஷூட் பண்ணி போட்டேன். இப்போ ஓரளவு வந்து உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்து ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, அப்படி யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா அதுல போய் வந்து நீங்க மாறுனீங்கன்னா அந்த சந்தோஷமே எனக்கு போதும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோல வந்து சந்திக்கும் வரை பாய் பாய்.